Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட டிசம்பர் ரெண்டு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ருதியும் காவியாவும் வந்து ட்ரிப் போயிருக்கிறாங்களா, ஸ்கூல் ட்ரிப்பு அப்படிங்கிற சொல் போய் சொல்லிட்டு எப்படியோ வந்து கா அவனை அர்ஜுனையும் சமாளிச்சுட்டு அர்ஜுன் வந்து உங்கள் டீச்சரை பார்த்து விட்டுட்டு போகிறேன்னு சொன்னவன் அவனுக்கு கால் வந்த உடனே வந்து போயிட்டான் அப்படின்ட்டு இருக்கா. அதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து இப்படி தான் நடக்க போகுது அப்படின்னு சொன்னது தான். ஸோ அப்படி தான் நடந்திருக்குது. அதே மாதிரியே வந்து விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு இருக்க இவங்க ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கிற எப்படிப்பா மாட்ட மாட்டாங்களா அப்படின்னா மாட்டல, இப்போ வரையிலும் மாட்டல. ஆனால் மாட்டுற சந்தர்ப்பமும் வந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கும்பல் அவங்க வந்து பொண்ணு கடத்துற மாதிரி குழந்தைங்களை எல்லாம் கடத்துற மாதிரி வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி நம்ம பார்க்கு போவோம், பார்க்கு பீச்சுன்னு எங்கேயா போவோம், அங்கே போயிட்டு ஏதாவது குழந்தை இருக்கும் அங்கே கடத்திடுவோம் அப்படிங்கிற மாதிரி வராங்க. அங்கே தான் வந்து ஸ்ருதியை பார்க்குறாங்க. ஸ்ருதியை வந்து பிளான் பண்ணி கடத்த பார்க்குறாங்க. எப்படி கடத்துறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, காவியாவோட பேக்கை திருடிட்டு ஒருத்தன் ஓடுற மாதிரி ஓடுறான். அவனை துரத்திட்டு போகிறப்ப காவியா வந்து ஸ்ருதியை விட்டுறா. ஸ்ருதியை வந்து அந்த இடத்துல ஆட்டோ வச்சு கடத்திடுறாங்க அப்படின்றக்க இவளை கடத்திட்டாங்க. என்ன பண்ணுறேன்னே தெரியாமல் திக்கி திணறி நிற்கிறா அப்படின்றக்க இதுக்கு இடையிலேயே வந்து வீட்டில் வந்து பார்வதி வந்து ஃபோன் பண்ணி டீச்சர்கிட்ட கேட்குறா, டீச்சர் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டு ஸ்ருதிகிட்ட ஃபோன் கொடுங்க அப்படிங்கிற சொல்ல, ஸ்ருதியா அவ எங்கே எங்கே இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி டீச்சர் கேட்குறாங்க. என்ன சொல்கிறீங்க, நாங்கள் தான் காலையில் டூர் காமிச்சு வச்சோனே, அர்ஜுன் கூட வந்து ஸ்கூலில் விட்டுட்டு வந்தானே அப்படிங்கிற சொல்ல, டீச்சர் மட்டும்தாம்மா வந்திருக்கோம் சனிக்கிழமை, நீங்கள் என்னம்மா எங்கம்மா அனுப்பிச்சு வச்சிங்க அப்படிமா கேட்க, அவங்க ஸ்கூலுக்கு தான் அனுப்பிச்சு வச்சோம் அப்படிமா சொல்ல, ஸ்கூலுக்கு நாங்கள் அப்படி ஒன்றும் பிளான் பண்ணவே இல்லைன்னு சொல்ல மாற்றி மாற்றி திட்டிக்கிறாங்க. எவ்வளோ தைரியம் தான் இப்படி என்கிட்ட பேசுவீங்க, எங்க ஒரு பொறுப்பாக பேச மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து டீச்சர் வந்து பார்வதிட்டு கேட்க, லீவ் நாளில் எங்ககிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கீங்க, வெள்ளிக்கிழமை வீட்டுக்கு வந்துச்சுல பொண்ணு, அதுக்கப்புறம் உங்களோட பொறுப்பு, நீங்கள் எங்ககிட்ட கேட்கறதுக்கு ரைட்ஸே கிடையாது அப்படிங்கிற மாதிரி டீச்சர் சொல்கிறாங்க. சரி இருந்தாலும் வந்து நாங்கள் என்னன்னு பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டைரியில் எழுதி கொடுத்தது வேற சொல்கிறப்ப, டைரியில் நான் எழுதி கொடுத்தேன், என் ஹேண்ட் ரைட்டிங் அது, நீங்கள் என்கிட்ட கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அர்ஜுன்கிட்ட சொன்னால் என்ன ஆவான்னு தெரியாது, ஃபஸ்ட்டு அவனை வீட்டுக்கு வர சொல்லு, வீட்டுக்கு வர வச்சு பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பாட்டி சொல்கிறாங்க. அவன்கிட்ட கால் பண்ணால் அவன் வந்து எங்கே முக்கியமான மீட்டிங்கில் போயிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. என்னன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் கால்லையே. ஆனால் வந்து அவ பதட்டப்படுறதை வச்சு அவங்க வீட்டுக்கு வராங்கப்பா, பாட்டி வாங்கி பேசிட்டு சீக்கிரம் பார்த்து வீட்டுக்கு வாடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீட்டுக்கு வண்டியை திருப்புறாங்க. மூணு பேர் வந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அர்ஜுன், கண்ணன் அண்ட் அவர் விஸ்வநாதன் எல்லாருமே வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. இன்னொரு சைடு இந்த வீட்டுக்கும் உனக்கும் சம்மந்தம் இருக்கா, இந்த வீட்டில் தான் நீ இருக்கிறியா, இல்லை இந்த வீட்டிலேருந்து வேற எங்கேயா இருக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. என்னடா அப்படின்னா, அஞ்சலியும் அஜயும் அவங்களோட பிரச்சனை சைடில் தனியாக போயிட்டு இருக்குது. அந்த வீட்டிலே தான் இருக்கிறாங்க. குழந்தைய காணா அப்படிங்கிறது கூட வந்து அவங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது இல்லை. எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. குழந்தைய காணான்னு ஒரு சைடு தேடிட்டு இருக்காங்க. இங்கே தனியாக இவங்களோட பர்சன் இவங்களோட பிரச்சனைன்னு தனியாக போயிட்டு இருக்குது. அஞ்சலி வந்து வேகமாக வந்து வீட்டுக்குள்ளே வர அர்ஜுன் அஜயை பார்த்து என்னாச்சு அப்படின்னு கேட்குறா. ஒருத்தன் ஒரு ரேப்பை பண்ணிட்டு, அதுவும் வந்து ஒரு பொண்ணை வந்து ரேப் பண்ணிட்டு அப்படி வந்து தெனாவட்டா பேசிகிட்டு இருக்கான் என்கிட்ட, முடிஞ்சால் உன்னை என்னை வந்து உள்ளே தள்ளி காட்டுறா அப்படிங்கிற மாதிரி வந்து என்கிட்டே சவால் விட்டுட்டு இருக்கிறான் அப்படின்னு மாதிரி சொல்ல, ஆல்ரெடி இவளுக்கே அந்த மாதிரி ஒரு பிரச்சனை தான் நடந்திருக்குது. ஒரு பணக்காரன் அப்படிங்கிற திமிரில் அவனை பண்ணிகிட்டு இருக்கானா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு இருக்க, அப்போ அங்கே தொடரும் போட்டு முடிக்கிறாங்க. நாளைன்னு போட்டு சின்ன கிளிம்ஸ் ஒன்று போடுறாங்க. அதில் வந்து உண்மையை சொல்லிடுறாப்பா, ஓப்பனாக சொல்லிடுறா அஞ்சலி. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி வந்து நம்ம நான் தங்கியிருந்தேன்ல அந்த ஹோட்டலில் வந்து எவனா வந்து கூல்ட்ரிங்க்ஸில் மயக்க மருந்து கொடுத்து என்னை ரேப் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஓப்பனாக உண்மையை சொல்லிடுறா அப்படின்ட்டு இருக்க. ஸோ என்ன நடக்க போகுது, எப்படி இதை ஃபேஸ் பண்ண போகிறாங்க, அஜய் இதை எப்படி எடுத்துக்க போகிறான் அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதும். ஸோ உண்மையை சொல்லிட்டேன் அப்படிங்கிறப்ப இதுக்கப்புறமா ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து தான் அந்த பிரச்சனையை டீல் பண்ண போகிறாங்கன்னு தெரியுது. இன்னொரு சைடு வந்து ஸ்ருதியை காணான்ட்டு அவங்க வந்து எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க, காவியா தான் வந்து கூட்டிகிட்டு போயிருக்கா அப்படிங்கிறதையும் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் வரையில் போக போகுது அப்படின்றக்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸ்ருதி வந்து இப்போ என்ன முடிவெடுக்க போகிறா, அவங்க அம்மா கிட்ட தான் போகணும் அப்படின்ட்டு அவளே விருப்பப்பட்டு தான் போயிருக்கா அப்படிங்கிறப்ப இன்னொரு தடவை அதை கேள்வி கேட்டாங்கன்னா யாரு கூட இருப்பா அப்படிங்கிறது தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.